ஸோ என்னோட காருக்கு வந்து நான் வந்து Android சிஸ்டம் சேஞ்ச் பண்ணதுலேருந்து ஒரு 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 விஷயத்தை வந்து நான் நோட் பண்ணிட்டு இருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் நைட்டில் வந்து Battery வந்து drain ஆகுறது. அதாவது ஒரு டூ டேஸ் வந்து வச்சுட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா Battery வந்து ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டு கார் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இதுக்கு என்ன ரீசன், Battery வந்து கெட்டு போயிருக்குமா அப்படின்னு சொல்லி நான் Battery ஷாப்புக்கு போய் செக் பண்ணக்குள்ள Battery வோல்டேஜ்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து ஓவர் நைட்டில் வந்து இது வந்து ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுறனால Battery வந்து drain ஆகுறதா வந்து கண்டுபிடிச்சோம். ஸோ அது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது கடைசியில் வந்து எதுக்கு வந்துச்சுன்னு சொன்னால், இந்த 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 Android சிஸ்டம் சேஞ்ச் பண்ணதுல தான் இந்த ப்ராப்ளம் வந்து எனக்கு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து இன்டர்நெட்டில் வந்து ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்த்தேன், இந்த ப்ராப்ளம் இருக்கா நிறைய பேருக்குன்னு பார்க்கும்போது நிறைய பேருக்கு Android சிஸ்டம் போட்டவங்களுக்கு ஓவர் நைட்டில் வந்து Battery வந்து drain ஆகிறது வந்து நிறைய பேர் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அதெல்லாம் பார்த்த பிறகு நான் இந்த வீடியோ போடலான்னு நினச்சேன், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த Android சிஸ்டத்தை வந்து நாங்கள் கீயை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வெளியே போகக்குள்ள இந்த Android சிஸ்டம் வந்து ஆஃப் ஆகாது, ஸ்லீப்பில் தான் போகும். ஏன்னா வந்து உங்களுக்கு அது பூட் டைம் வந்து ரொம்ப அதிகமாக காணப்படும். உங்களுக்கு தெரியும், பூட் ஆகிறதுக்கு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆகும். அதுவும் ஒரு டூ ஜிபி ரேம்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சரி ஆகும். ஸோ இது வந்து தடுக்கிறதுக்காக இப்போ உடனே வந்து நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிட்டு போயிட்டு ஒரு ஒரு ஒன் ஹவர்லாம் திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா திருப்பி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பூட் ஆகி ரேடியோ ஆன் ஆகும். ஸோ அதை தவிர்ப்பதற்காக என்ன பண்ணுவோம்னா, இது ஒரு ஸ்லீப் மோடுக்கு போயிடும். ஸ்லீப் மோடுக்கு போனால் குறைந்த அளவு Battery யை வந்து இது யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் கீ ஆன் பண்ணோன்னா உடனே வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது இது வந்து இதனால Battery வந்து உங்களுக்கு drain ஆகும். ஸோ நிறைய ரேடியோவில் ஒரு half an hour, six hours, twelve hours மாதிரி இருக்கும் ஸ்லீப் டைம். ஆனால் என்னோட ரேடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் டே டூ டே, இது வந்து டிஃபால்ட்டாக வந்து டூ டேஸ் டிலேல இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், டூ டேஸ் டிலேல இருந்துச்சு. அதனால எனக்கு வந்து டூ டேஸாக வந்து இதில் Battery வந்து ஸ்லீப்லேயே இருந்தனால Battery வந்து கொஞ்சம் பழைய ஃபோர் ஃபோர் இயர் பழைய Battery. ஸோ Battery வந்து drain ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து Android தேர்ட்டீன். ஸோ Android தேர்ட்டீனில் வந்து ஒவ்வொரு ரேடியோக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரேடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து ஸ்லீப்ன்ற ஆப்ஷன் வந்து இதுலேயே கொடுத்துருக்காங்க, செட்டிங்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நான் வந்து டூ not sleep போட்டிருக்கேன். ஸோ டூ not sleep போட்டுறனால எனக்கு வந்து நான் கீயை ரிமூவ் பண்ணுறேன்னா உடனே வந்து இந்த ரேடியோ வந்து ஆஃப் ஆயிரும், ஃபுல் ஃபுல்லாக வந்து ஆஃப் ஆயிரும், கரண்ட் யூஸ் பண்ணாது. இப்போ அதுக்கு வந்து எப்படி அதை கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன் கீயை, ரேடியோ ஆஃப் ஆயிருச்சு. கீயை வந்து கழட்டி எடுத்துட்டேன். ஸோ இப்போ வந்து ஒரு கொஞ்சம் நேரம் இருக்கலாம், ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் இருக்கலாம். ஸோ ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு அந்த கீயை வந்து ஆன் பண்ணிங்கன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரேடியோ வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து பூட் ஆகுது. அதாவது Android லோகோ வந்து Android ஸ்க்ரீன் வந்து ரொம்ப நேரம் ஆகி அந்த ரேடியோ வந்து பூட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அது வந்து உங்களோட வந்து ரேடியோ வந்து உங்களோட Battery யை வந்து யூஸ் பண்ணலை. நீங்கள் வந்து ஒரு ஒன் ஹவர் நிறுத்தி வச்சுட்டு திருப்பி ஆன் பண்ணுறீங்க, இந்த இந்த மாதிரி Android லோகோ வரல, உங்களோட கார் லோகோ வரல, நேராகவே வந்து பாட்டு பாட ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னால் உங்கள் ரேடியோ வந்து ஸ்லீப்பில் இருக்குன்னு அர்த்தம்.
ஸோ அதை வந்து நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு செட்டிங்ஸ் போயிட்டு ஸ்லீப் போயிட்டு டூ not sleep வந்து போட்டுருங்க. ஸோ நிறைய பேருக்கு இது இது Android தேர்ட்டின்னால இது வந்து இந்த வெளியே ஆப்ஷன்லேயே, அதாவது செட்டிங்ஸ் உள்ளே போனோடனே ஸ்லீப்னு ஒரு ஆப்ஷன் காணப்படுது. நிறைய ப Android டென் லெவன்லலாம் வந்து நீங்கள் வந்து ஃபேக்ட்ரி செட்டப் போயிட்டு உங்களுக்கு கொடுத்த நம்பர், இப்போ எனக்கு வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர், நிறைய பேருக்கு வந்து எயிட் எயிட் எயிட்னு வரும். ஸோ அங்கே போயிட்டு அவங்க உள்ளே வந்து அவங்களுக்கு வந்து ஸ்லீப் செட்டிங்ஸ் காணப்படும். ஸோ ஒவ்வொரு ரேடியோவும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொரு ரேடியோவும் ஒவ்வொரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஒவ்வொரு மேனுஃபேக்சரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ உங்கள் ரேடியோவை மாடலை வந்து நீங்கள் யூடியூப்பில் அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி வந்து அந்த ஸ்லீப் மோடுக்கு போகிறது, ஸ்லீப் செட்டிங்ஸுக்கு போகிறதுன்னு நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Android சிஸ்டம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி Battery பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.